அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். யார் திராவிடர், யார் யாரெல்லாம் திராவிடர் அப்படின்ற தேடுதல் பயணத்தை நம்ம தொடர்ந்துட்டு இருக்கோம். அந்த தேடுதல் பயணத்தில் அவ்வப்போது திராவிடர்கள் சில விஷயத்தை உண்மையை சில நேரங்களில் உளறிடுவாங்க. அந்த உளறுகிற உண்மையிலிருந்து சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி யார் திராவிடர்னு சொல்கிறதுக்கு அப்படி என்ன உண்மையை உளறிருக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல தம்பி அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு வீடியோ போட்டு விட்றேன், அதில் சில ரகசிய தகவல் இருக்குது. பொறுமையாக கவனித்து பார்த்தீங்கன்னா தான் அந்த தகவல் உங்களுக்கு புரியும். பாருங்கள்.
இன்னைக்கு வேலூர் பக்கத்துல 415 பள்ளிகள்ல தமிழ் இருக்கு இல்ல, தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. இங்க தமிழ் சொல்லி தரப்படல. உருது சொல்லி தராங்க, ஆங்கிலம் சொல்லி தராங்க, தமிழ் இல்ல. நீங்க எங்க தமிழை காப்பாத்துறீங்க?
அதுக்கு பேர் தான் இருமொழி கொள்கை.
தமிழ்நாட்டுல எங்க காப்பாத்துறீங்க?
அதுக்கு பேர் தான் இருமொழி கொள்கை.
இது ஆமா சொல்றேன். இப்ப 3 தமிழ் இல்லையாங்க?
அதுக்கு பேர் தான் இருமொழி கொள்கை.
தமிழ் இல்லையாங்க?
இல்ல, இடைமறிச்சது மன்னிக்கணும்.
சார், நீங்க தமிழை படிக்க வைக்க முடியல, தமிழை கட்டாயப்படுத்துறீங்களா?
இருமொழி
இல்ல இல்ல, நீங்க தமிழை கட்டாயப்படுத்துறீங்களா? தமிழ் கட்டாயம் சொல்றீங்களா சார்?
தமிழுக்கு பதிலாக ஹிந்தி கொண்டாடாதீங்க.
தமிழ் கட்டாயம் சொல்றீங்களா?
சரி, முடியும்.
எங்க தமிழ், எங்க தமிழ் கேக்குறேன்.
இப்ப நான் சொல்லிட்டேங்களா?
தமிழ் இல்லையா?
நான் பதில் சொல்றேன்.
சார், டைம் முடியல சார்.
இருமொழி கொள்கைன்றது வந்து தாய்மொழியை ஒரு மொழியாகவும் தொடர்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தையும் படிக்கணுன்றதான் அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் 1956 தமிழ்நாட்டில் கொண்டு வந்தோட சட்டம். 69ல அது நாங்கள் வந்து ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், அங்க இருக்கிறவங்க தாய்மொழி உருதா இருக்கிறவங்க உருது ஆங்கிலமும், அங்க இருக்கிறவங்க தெலுங்கு பேசக்கூடிய தாய்மொழியா இருக்கிறவங்க தெலுங்கு ஆங்கிலமும், இதுதான் இருமொழி கொள்கை.
அப்ப தமிழ் அழியாதா?
இருங்க வரேன் சார், நான் என்ன கேட்கிறேன், தாய்மொழியா கொண்ட உருது பேசுறவங்க கிட்ட கொண்டு போய் தமிழை திணிப்பது தான் சார் உங்களை மாதிரியான வேலை.
இல்ல தமிழ் அழியாதா? அப்போ
அவங்களுக்கு நாங்க தமிழ் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என் தாய்மொழியா தமிழை வச்சுக்கிறவனுக்கு தமிழை அழிக்காதன்னு சொல்றது எங்களுடைய வேலை.
புரிந்தவர்கள் புத்திசாலிகள், புரியாதவர்கள் தொடர்ந்து கவனிங்க. விஷயம் என்னன்னாக்கா, இங்கே நடக்கிற விவாத நிகழ்ச்சி இருமொழி கொள்கை பற்றியது, ஹிந்தி திணிப்பை பற்றியது. இதில் திராவிடர் ஒருவர் கருத்து சொல்கிறாப்புல. என்ன கருத்து சொல்கிறாப்புல? பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய தாய்மொழியான தெலுங்கு மொழியையும் அவர்களுடைய தாய்மொழியான உருது மொழியையும் படிக்கிறதுக்கான வாய்ப்பை சட்டத்தின் மூலமாக நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். தொடர்பு மொழியை ஆங்கிலம் படிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். தாய்மொழியை படிக்கிறவங்க அதாங்க ஃபஸ்ட்டு கேட்க நல்லா இருக்கு, கரெக்டு. அதே பகுதி வேறு எங்கே இருக்குதுன்னு வச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இவங்க இவ்வளோ நேரம் விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த விவாத நிகழ்ச்சி சொல்லப்பட்ட பகுதி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. வெளியில தமிழ் பேசுகிறாங்க, பள்ளிக்கூடத்தில் தெலுங்கு படிக்கிறாங்க. யார் வரிப்பணத்தில்? தமிழன் வரிப்பணத்தில். வெளியில் தமிழ் பேசுகிறாங்க, வீட்டுக்குள்ளே தெலுங்கு பேசுகிறாங்க. அவர்கள் தாய்மொழி அழியக்கூடாது, சரிதான். யாருடைய வரிப்பணத்தில் படிக்கணும்? தெலுங்கு மக்கள் கட்டுற வரிப்பணத்தில் படிக்கணும். தெலுங்கானால போய் படிக்கணும், ஆந்திராவில் போய் படிக்கணும். ஆனால் எங்கே படிக்கிறாங்க? தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க. தமிழக அரசு பாடநூல் வெளியிடுது, தெலுங்கு மொழியில் வெளியிடுது. தமிழக அரசு தன்னுடைய வரிப்பணத்தில் பாடநூல் வெளியிடுது, உருது மொழியில் வெளியிடுது. அப்புறம் ஒரு கூட்டம் வந்து அப்படியே கேட்குது, யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர்? பாடநூல் எதுக்கு வெளியிட்டீங்க தெலுங்குல, எதுக்கு வெளியிட்டீங்க உருதுல?
கேட்க நாதி இல்லை. இப்படி ஒரு பத்திரிகையாளரும் கேட்டதில்லை. ஒரே ஒரு ஊடகவியலாளர் கூட, ஒரு விவாத நிகழ்ச்சியில் கூட, நாடு தமிழ் தானங்க, தமிழ்நாடு தானங்க, இது தமிழர்களுக்கான நாடு தானங்க, தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவங்களுக்கு தானங்க அரசு வேலை கொடுக்கணும். அது என்னங்க அரசு பள்ளிக்கூடத்திலே பாடம் நடத்துகிற இடத்துல தெலுங்குல சொல்லி கொடுக்குறீங்க, இங்கே பாடம் நடத்துகிற இடத்துல உருது சொல்லி கொடுக்குறீங்க, அதுக்கான மானியங்கள் எப்படிங்க கொடுக்க முடியுது? யாரோட ஃபண்டுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? யாரோட ஃபண்டுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? எந்த நிதியிலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? இந்த கேள்வியை தமிழ் சமூகத்தில் இருக்கிற எந்த ஒரு அரசியல் தலைவனும் கேட்டதில்லை, நாம் தமிழர் கட்சி உட்பட. என்னப்பா அது போகிற போக்கில் நாம் தமிழர் கட்சி உட்படன்னு சொல்கிறேன் அப்படின்னா நினைவுபடுத்துகிறேன், மறந்துருப்பாங்க, நினைவுபடுத்துகிறேன். இதுக்கப்புறம் கேட்கலாம், கேட்டாலும் கேட்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே பல பேர் யார் திராவிடர் அப்படின்ற குழப்பத்துக்குள்ளே இருக்கிறாங்க. யார் தமிழன்னு தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கிறது போலவும், யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர், இவரை தமிழர்களாக இருக்க மாட்டீர்களா, உருது பேசுகிறவர்கள் தமிழர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க தான் தாய்மொழியை உருதுன்னு சொல்லி இவரே ஒத்துக்கிட்டுதாப்லையே. இணைப்பு மொழியாக தான் ஆங்கிலம் படிக்கிறாங்க. வெளியில் எல்லா மக்களும் தமிழ் பேசுறதுனால தமிழ் பேசி கற்றுக்கிட்டாங்க. அவர்கள் எப்படி தமிழர்களாக முடியும்? இங்கே 200 வருஷமாக இருந்தாங்க, 300 வருஷமாக இருந்தாங்க. நான் கூட தான் சிங்கப்பூரில் 12 வருஷம் இருந்தேன். என்னுடைய நண்பர்லாம் ஒருத்தர் மலேசியாவில் 30 வருஷமாக இருக்கார். அவர் மலேசியன் ஆயிடுவாரா? ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆகுறாங்க, ஆஸ்திரேலியன் ஆயிடுவாங்களா? இந்தியன் ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆயிருக்காரு, இந்தியன் மலேசியாவில் செட்டில் ஆயிருக்காரு. அங்கே ரெசிடென்சியல் பிஆர் விசா வாங்கியிருக்காப்புல, அங்கே பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்கியிருக்காப்புல, பாஸ்போர்ட்டே மலேசியாவில் வாங்கிட்டேன். ஆனால் அவருக்கு பேர் என்ன? இந்தியன், தமிழன். அதுதான். அவர் மலேசியன் அடையாளப்படுத்த மாட்டாங்க, நேஷ்னாலிட்டி மலேசியன் அடையாளப்படுத்துவாங்க. என்ன எந்த நேஷனல் இருக்குது, இந்த நாட்டில் இருக்காரு, மலேசியன் அடையாளப்படுத்துவாங்க. அவருடைய இனம் என்னவா இருக்கும்? தமிழனாக தான் காட்டுவாங்க. அப்போ நாம் மட்டும் என்ன சொல்ல வேண்டியிருக்குது? தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க எல்லாரும் தமிழருங்க அப்படின்னு ஒரு கூட்டம், இந்த ஆண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க ஒரு கூட்டம். எப்படியெல்லாம் கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க இவருங்க, எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க இவருங்க. தமிழக மக்களுடைய வரிப்பணத்தில் பள்ளிக்கூடத்தில் தெலுங்கு சொல்லிக் கொடுக்கப்படுது, தமிழக மக்களுடைய வரிப்பணத்தில் பள்ளிக்கூடத்தில் உருது சொல்லிக் கொடுக்கப்படுது. யாருக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது? யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர்னு கேட்குறவங்களுக்கு. இந்த வாக்குகள்லாம் எங்கே போகுது? தமிழ்நாட்டு. அப்போ இவங்கெல்லாம் தமிழர்களுக்கான அரசை தமிழர்களே ஏற்றுக்கொள்ளும் நடத்த சொல்லக்கூடியவங்களுக்காக ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டில் இருந்து வேற மொழி பேசுகிறவங்க அவங்க பள்ளிக்கூடத்தை நிதி கொடுக்கக்கூடிய அவங்களுக்கு ஏற்ற தலைவர் மேல இருக்கவங்க தானே ஓட்டு போடுவாங்க. அந்த தலைவர் எங்க அவருடைய தாய்மொழியில் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. கரெக்டாக இல்லையாங்க? டிடிவி தினகரன் கடைசி அந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார், தேடி பாருங்க.
தேடி பாருங்க, அந்த சட்டமன்ற தொகுதியில் இதுவரைக்கும் ஒரே ஒரு தமிழன் கூட வெற்றி பெறலைங்க. இந்திய சுதந்திரம் அடைஞ்சு ஒருத்தர் கூட வெற்றி பெறல, வெற்றி பெறல. இதுதான் நிலைமை. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே கேட்டுக்கிறதாங்க யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர். இப்போ இந்த ஒருத்தர் பேசினாங்கள விவாத நிகழ்ச்சியில், கிட்ட நெருக்கி வீட்டில் போய் பாருங்க, பேசி பாருங்க, பாவுனாரா ஏமி செப்துனாரு அப்படி கேட்பாங்க. அண்ணையா அப்படி கூப்பிடுவாங்க நம்மளை. இதுதான் நிலைமை. நீங்கள் ஒத்துக்கிடலனாலும் இதுதான் நிஜம். வெளியே அழகா தமிழ் பேசுகிறாங்க, வீட்டுக்குள்ள அழகா வேற மொழி பேசுகிறாங்க. நாம் எல்லோரும் தமிழர்களுங்கிறாங்க. அப்புறம் ஏன்டா திராவிடன்னு ஒரு கட்சி, திராவிடம்ன்ற வார்த்தை எதுக்கு? நம்ம எல்லோரும் தமிழர்கள் ஆயிட்டோம்ல, ஏன் திராவிடம்ன்ற வார்த்தை, ஏன் திராவிடம்ன்ற கட்சி, ஏன் திராவிட முன்னேற்ற கழகம், ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஏன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஏன் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், எதுக்கு பெரியார் திராவிடர் கழகம், எதுக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம்? எல்லாரும் தமிழர்கள் தானே, தமிழ் பேசுகிற எல்லாரும் தமிழர்கள் தான். அப்படின்னா எதற்காக திராவிடன்ற வார்த்தை தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? திராவிடர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு வெளியில தமிழ் மொழி, வீட்டில் வேறு மொழி பேசி தமிழனை ஏமாற்றி அவனுடைய வரிப்பணத்திலே தனக்கு எல்லா சலுகைகளும் அனுபவிச்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் அரசு பணிகளிலே போய் கூட அமர்ந்துக்கிட்டு வாழ்கிறவங்களுடைய பெயர் திராவிடர். இதுக்கு இன்னும் சில பேர் கூட சொல்லிக்கலாம், நீங்கள் திருடர் அப்படி கூட சொல்லிக்கிடலாம். அப்படிதானே? அப்படிதானே? உங்கள் சொந்தக்காரன் நான் இல்லை வச்சுக்கிடுவோம், உங்கள் சொந்தக்காரன் நான் இல்லைன்னு வச்சுக்கிடுவோமே, உங்கள் சொத்துலேயே நான் விவசாயம் பண்ணுறேன், பண்ணையம் பண்ணிக்கிறதேன், உங்கள் கூடவே இருந்துக்கிறேன், உங்கள் சொத்துல கொஞ்சம் பட்டா நிலத்தை என் பேருக்கே மாற்றிக்கிடுதேன், விட்டுருவீங்களா? உங்களுக்கு எங்களுக்கு எனக்கு ரத்த வழி சொந்தம் எதுவுமே இல்லை. ஆனாலும் என்ன செஞ்சிடறேன், உங்கள் நிலத்திலே விவசாயம் பண்ணுறேன், கொஞ்ச நாள் அப்படியே அனுபவப்படுத்திக்கிடுதேன், அப்படியே அதிலே படுத்து தூங்கிடுதேன், என் வாரிசுகள் அங்கேயே பிறந்துடுறாங்க, அங்கேயே இருக்க அங்கே கூட இருக்கிறேன், உங்கள் சொத்தை பட்டா போட்டு என் பையனுக்கு என் பேரன்னு எழுதி கொடுத்துட்டே இருக்கிறேன், விட்டுருவீங்களா? விட்டுருவீங்களா? நீங்கள் உங்கள் சொத்து தனிப்பட்ட நபருடைய சொத்துன்னு சொன்ன உடனே பொத்துக்கிட்டு வருது கோபம். நம்ம எல்லோருடைய தமிழர்களுடைய சொத்து தானே தமிழ்நாடு. சரி கேட்குறாங்க. அப்புறம் ஏங்க அரசு பணிகளில் பிற மொழியாளர்கள் இருக்கிறாங்க, அரசு பணிகளில் இடஒதுக்கீடுன்னு எங்கே கேட்குறாங்க? எங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வையே எங்கள் மொழியில தான் எழுதணும் ஏங்க போராட்டம் பண்ணுறாங்க? வெளியில் பேசுகிறாங்க, நாங்கள் தமிழர்கள் சொல்லிக்கிறாங்க. ஆனால் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தெலுங்கு மொழியில் எழுத வைங்கன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் என்னைக்கு யோசிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிபடும். தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அப்படின்ற கருத்தியல் உங்களுக்கு புலப்படும். ஏன் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்? நல்லவர்களாம் ஆண்டு போகலாமே அப்படின்னா, நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லவன், உங்கள் சொத்தை எனக்கு எழுதி கொடுங்க, ஒரு சென்ட் இடத்த எழுதி கொடுங்க. நான் ரொம்ப கேட்கல, உங்கள்கிட்ட ஒரு ஏக்கர் இருக்கட்டும், 1 கோடி ஏக்கரை கொண்டு இருக்கட்டும், ஒரே ஒரு சென்ட் சொத்தை எனக்கு இலவசமாக எழுதி கொடுங்க. வலிக்குதா? உங்கள் சொத்துல ஒரு சென்ட் இடம் கட்டுற வலிக்குது இல்லை? இத்தனை ஆண்டுகள் அந்த நாட்டை கட்டி அமைச்சு காட்டு வந்த பாண்டிய மண்ணுங்க இது எங்கெங்க போச்சு? நாடெங்கிலும் வணிகம் பண்ண பாண்டியனுடைய மண்ணுங்க இது எங்கே போச்சு? விஜயநகர பேரரசுன்ற பேரில் உள்ள வந்தா, உள்ள வந்தவன் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டான். பாண்டியர்கள் எங்களுக்குள்ளே பிரிவினை தூண்டுவித்தான். யார் பாண்டியர் என்ற குழப்பத்தை இன்ன வரைக்கும் வச்சிருக்கிறா? தெளிவாக ஆட்சி பண்ணிட்டான்ல, அவங்களுக்கு தெளிவாக பண்ணுறாங்கல்ல. உங்கள் சொத்துல ஒரு சென்ட் இடத்த எனக்கு எழுதி கேட்டோன்னு கோவம் வருது, ஒட்டுமொத்த பாண்டிய நாட்டை ஆட்டை போட்டு போயிட்டாங்களே, நாம ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? விழுந்த பாண்டிய மண்ணிலிருந்து மீண்டும் எழணும். இந்த பாண்டியர் அரசாங்கம் மீண்டும் கட்டமைக்கப்படணும்னா நாம் ஒன்று கூடணும். யார் பாண்டியர்ன்ற குழப்பம் இருக்குது உங்களுக்குள்ள, அதை ரெண்டாவது பேசுவோம். நம்மளை அண்டை மாநிலத்தில் பார்க்குறவன் சோழர்னு பேசலை, சேரர்னு பேசலை, நம்மளை ஒன்றும் பல்லவர்கள்னு பேசலை, களப்பியர்கள் காலத்தில் பிறந்தவங்கன்னு பேசலை. பக்கத்தில் இருக்கிற கேரளா போங்க, டேய் பாண்டியக்காரன்னு சொல்லுவான். நம்மளை உலகத்துக்கு பாண்டியனாக தான் தெரியும். அந்த பாண்டியன்ற அடையாளத்தோட மீட்போம். கடைசியாக விழுந்த இடம் பாண்டியரை தான் விழுந்திருக்கும். தென் மாவட்டங்களில் தான் விழுந்திருக்கும். விழுந்த இடத்துலேருந்து எழுந்து வருவோம், பார்ப்போம். இல்லைங்க, நாங்கள் வந்து இன்னும் ரொம்ப அடிபட்டு மிதிப்பட்டு நொந்து நூலாகி என்ன சொல்கிறது, மொத்தமாக எங்களை நெருக்கி என்ன சொல்ல, ரொம்ப கேவலமாக எங்களை அடிமைப்படுத்தினதுக்கு பிறகுதான் நாங்கள் விழிச்சுக்கிடுவோம் அப்படின்னா, உங்களை ஆள்றதுக்கு, சட்டமன்ற தொகுதியை ஆள்றதுக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரே ஒரு தமிழனாவது தேர்தலில் நிற்கணும் இல்லையா? அப்படி நிற்கிறோம் கொஞ்சமாவது வசதியாக இருக்கணும் இல்லையா? இருந்தால் தான் ஏதாவது செய்ய முடியும், தேர்தல் நிற்கிறதுக்கான செலவுகள் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒருவனே இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளிடாதீங்க. தமிழகத்தில் தமிழர்கள் சிறுபான்மை ஆகிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் தமிழர்கள் சிறுபான்மை ஆகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார விழிச்சுக்கோங்க. சிறுபான்மைங்கிறது மதத்தில் வராது. அது மதம் உலகம் முழுமைக்கு இருக்கும், பரவிக்கிட்டே இருக்கும். அதில் சிறுபான்மை வராது. இனத்தில் தான் சிறுபான்மை வரும். அப்படி இந்தியாவில் சிறுபான்மை இனமாக இருக்கிற தமிழர்கள் நாங்கள், எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க சாமி அப்படின்னு தமிழர்கள் ஒரு நாள் தமிழ்நாட்டுக்குள்ளே போராடுற சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையை நம்ம பேரனுக்கு கொடுத்துறாதீங்க. அதுக்குள்ளே உஷாராகுங்க. எனக்கு அப்படிலாம் முடியாதுங்கன்னா கிடக்கிட்டு நாசமாக போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு சிந்தனை இருக்குது, எனக்கு தெளிவு இருக்குது, நான் நல்லா செழிப்பாக பணம் சம்பாரித்து என்னுடைய பையனுக்கும் பேரனுக்கும் என்னால் கொடுத்துட முடியும். அதை நான் கடத்திக்கிட்டே வந்துடுவேன். ஆனால் உங்களால் அதை செஞ்சிட முடியுமா? உங்கள் பேரனுக்கு நீங்களாம் செல்வ செழிப்பை கொடுத்துட முடியுமான்னு பாருங்கள். முடியலையா? தமிழர் அரசாங்கத்தை அமைகிறதுக்கான வேலையை செய்யுங்க. இல்லைங்க நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சிடலாங்க, டெக்னாலஜி வேண்டாம், இதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் முழுமைக்கும் தேடினாலும் தமிழனுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பகுதி தமிழ்நாடு மட்டும்தான். அங்கேயும் நீங்கள் சிறுபான்மை ஆயிரணும்னு வச்சிங்கன்னா கஷ்டம். யாருக்கு கஷ்டம்? தமிழர்கள். உங்கள் பையனுக்கும் உங்கள் பேரனுக்கும் கஷ்டம். யார் திராவிடர் அப்படின்ற பகுதியை தேடிக்கிட்டே இருக்கும் பொழுது அவ்வப்போது திராவிடர்கள் தமிழ் மொழியிலேயே சில ரகசியங்களை சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதை நாம் நினைவுபடுத்தாத அளவுக்கு வச்சுருப்பாங்க. நினைவுபடுத்துங்க. இங்கே தமிழர் அப்படின்னு பேசுகிற பல பேர் தமிழர்களே இல்லை.
புலமை வாய்ந்த தமிழில் பேசுகிற பல பேர் இங்கே தமிழர்களே இல்லை. வீட்டில் வேறு மொழி, வெளியில் வேறு மொழி. இதை புரிஞ்சுக்கலைன்னா உங்களுக்கு விடிவு காலம் இல்லை. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.